இலங்கை வந்துள்ள இந்திய ராணுவம் வெள்ள அனர்த்தத்தால் சேதமடைந்த பாலங்களை புனரமைக்கும் பணிகள் ஆரம்பம். தமிழர் பகுதியில் பரந்தன் முல்லைத்தீவு ஏ முப்பத்தி ஐந்து வீதியின் பதினோராவது கிலோமீட்டரில் உள்ள பாலத்தின் சீரமைப்பு வேலைகள் நேற்று ஆரம்பம். இன்று முதல் பனிரெண்டாம் தேதி வரை நாட்டின் பல பகுதிகளில் கனமழை பெய்யும் சாத்தியம். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. புதிய வீட்டுக்கு செல்ல தயாராகுங்கள், நான் இருக்கிறேன், பயப்பட வேண்டாம். பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று நலம் விசாரித்து நம்பிக்கை கொடுத்த ஜனாதிபதி அனுர.
සේල්ස් කරනවා. අනිත් අය මොනවද කරේ? කුලී කුලී. ආ ආ වා. එදාට එදාට වැඩ කරන එකෙක් තමයි නේ. එහෙනම් හරි. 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 රටේම කරන්න එපා ඒක නේද?
வெள்ளத்தால் அழிவடைந்த அரிசி மூடைகளை கண்ணீருடன் தூக்கி எறியும் கடை முதலாளிகள். கம்பளை பகுதியில் பல லட்சம் பெறுமதியான அரிசி மூடைகள் அழிவு. வீதியில் தூக்கி எறியும் கடை உரிமையாளர்கள். கிழக்கு மாகாணத்தில் எங்கே எப்போது வெள்ளம் வந்தாலும் எத்தனை வருடங்கள் வந்தாலும் மக்களுக்கு நிவாரணம் வழங்குவோம், சாணக்கியன் எம்பி தெரிவிப்பு. களுவாஞ்சிக்குடி பிரதேசத்தில் இடம்பெற்ற பேரிடர் வெள்ள நிவாரண பணியின் போதே மக்களுக்கு முன் சாணக்கியன் எம்பி இவ்வாறு தெரிவிப்பு.
யார் நிவாரணம் தாரது? நான் தாரேன். அதே மாதிரி இன்னும் பத்து வருஷம் போனாலும் நாங்க கொடுப்போம். அந்த அடிப்படையில தான் வளமை போல எங்களுடைய பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண பொதிகளை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். என்ன வளமை போல நாங்கள் முன்னூறு பேர் சொன்னா அறுநூறு பேர் நாங்கள் வருவோம், தெரியும் தானே? அப்ப அதால இருந்தாலும் எல்லாம் எங்கட மக்கள். அதனால மேலதிகமா வந்திருக்கிறாக்களுக்கும் நாங்கள் ஏதாவது ஒரு ஒழுங்குண்டு செய்வோம். கௌரவ பிரதேச சபை தவிசாளர் வினோ இருக்கிறார். அவருடைய பொறுப்புல இந்த நிவாரண பணியை நான் கொடுத்துட்டு போறேன். நான் இன்னும் ரெண்டு இடங்கள்ல நிவாரண பணிகளுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் போக வேண்டிய தேவை இருக்கு. அதனால எங்களுடைய கட்சி பொதுச் செயலாளர் அவர்களும் வந்திருக்கிறார். நாங்கள் இந்த நிவாரண பணி மட்டக்களப்பு மாவட்டத்துல இடம்பெயர்ந்து தங்களோட வீடுகளிலிருந்து இடம்பெயர்ந்து போன எல்லா குடும்பங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில நிவாரணம் கொடுக்கக்கூடிய வகையாக நாங்கள் எங்களுடைய முயற்சி எடுத்திருக்கிறோம். சிலர் வெள்ளம் வந்தால் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு தண்ணிக்குள்ள பாஞ்சி போறதெல்லாம் முக்கியம் இல்லை. தண்ணிக்குள்ள பாஞ்சி எல்லாரும் போகலாம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது உதவி செய்யதானே வேணும். நீங்க வெள்ளத்தால தாண்டு போயிருக்கிறீங்கன்னா உங்களை வந்து எட்டி பார்த்துட்டு போய் என்ன பிரயோசனம்? அப்ப அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்து போட்டு தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம்.
யாழ்ப்பாணம் காரைநகர் கசூரினா கடற்பரப்பில் கரை ஒதுங்கியது டால்பின். கடற்படையினரால் பாதுகாப்பாக வெளியே கொண்டு வரப்பட்டுள்ளது. உடனடியாக இடங்களை விட்டு வெளியேறுங்கள், பிறப்பிக்கப்பட்டது அவசர உத்தரவு. நிலவும் அவசர நிலைமை காரணமாக பல பகுதிகளுக்கு மூன்றாம் நிலை வெளியேற்ற எச்சரிக்கை. கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து சுமார் ஐம்பது பிரதேச மக்களை வெளியேறுமாறு உத்தரவு. எமது அரசாங்கம் செய்யும் நல்ல திட்டங்களை பார்த்து பொறாமையில் பொங்க வேண்டாம். தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஆவேசம்.
நாங்கள் மோசடி செய்பவர்கள் இல்லை. முன்னைய காலத்தில் இந்த நிதிகள் எல்லாமே அரசியல்வாதிகள் பெற்றார்கள். உங்களுக்கு தெரியும், அறகலை போராட்டம் முதல் மக்களுடைய நிதிகளை அவர்கள் பெற்றிருந்தார்கள். ஆனால் நாங்கள் இன்று மக்களுக்கு வழங்குகின்றோம். மக்களுக்கு தனியாக பணமாக கையில் கொடுப்பதில்லை. அவர்களது கணக்கிலக்கங்களுக்கு வைப்பு செய்ய உள்ளோம். அதை ஆராய்ந்து அரசு திணைக்களங்கள் சிறந்த முறையில் மக்களுக்கு வைப்பு செய்வார்கள். பலர் முந்தி அபிவிருத்தி என்ற போர்வையில் ஊழல் நடைபெற்றிருக்கிறது. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், சமுத்தி கொடுப்பனவு கூட நாங்கள் கையில் கொடுப்பதில்லை. முன்னைய காலத்தில் கிராம சேவர்கள் கூடாக பதிந்து அந்த இடத்தில் பணத்தை வழங்குகின்றார்கள். ஏனென்றால் ஊழல் எங்கே நடைபெறுகின்றால் ஒருத்தரை ஒருத்தரை முகம் பார்க்கும் போதுதான் அந்த ஊழல் பிறக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் டிஜிட்டல் மயமாக்கி இருக்கிறோம் இந்த இலங்கையை. எந்த வகையிலுமே ஊழல் நடைபெறவில்லை. அவர்களது கணக்கிலக்கங்களுக்கு தான் இந்த பணம் வைப்பிடப்படும். இந்த நிதியானது நீங்கள் முப்பத்தாறு கோடி என்று பலர் ஏங்குகிறார்கள். உங்களுக்கு தெரியும், முன்னைய ரணில் விக்ரமசிங்க எனக்கு தெரிந்து கூட காரண பிரதேசத்தில் நாற்பத்தெட்டு கோடிக்கு அதிகமான நிதிகள் கோயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் இன்று மக்களுக்கு வழங்குகின்றோம். மக்களுக்கு ஏனென்றால் இது இதனூடாக அவர்களது வாழ்வாதாரம் முன்னேறும். பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் நினைக்கிறார்கள் டவுனுக்கு இருப்பவர்கள் கூறலாம், அல்லது கொழும்பில் இருந்து கொண்டு சொகுசாக இருந்து கொண்டு கூறலாம், இங்கே வெள்ளம் பாதிக்கப்படவில்லை, வந்து பாருங்கள்.
வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முதலி கோவில் பகுதியில் வாளுடன் நபர் ஒருவர் கைது. வாளுடன் வட்டுக்கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் விளக்கமறியலில் அடைப்பு. அரசாங்கத்தின் நிவாரண நிதிக்கு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த தேசிய நிதியம் இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் அன்பளிப்பு. இந்த நிதியை பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவிடம் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க கையளிப்பு. அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட கைத்தொழில்களை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு நிவாரணம் அறிவிப்பு. இரண்டு லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளதாக அரசாங்கம் அறிவிப்பு. பிரதேச செயலகத்தில் பதிவு செய்து கைத்தொழில்களை மேற்கொள்ளும் நபர்களுக்கு முன்னுரிமை. டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி பிற்பகல் இரண்டு மணிக்கு முன்னர் பிரதேச செயலகங்கள் மூலம் பதிவு செய்வதற்கான உதவியை பெற முடியும். உடனடியாக பாராளுமன்றத்தை கூட்டுங்கள். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ பிரதமருக்கு அவசர கடிதம். மக்கள் பிரதிநிதிகளின் பொறுப்பை நிறைவேற்றுவதற்காக பாராளுமன்ற நிலையியல் கட்டளை இலக்கம் பதினாறின் கீழ் நாடாளுமன்றத்தை கூட்டுங்கள். அனர்த்த நிலைமையின் போது மக்கள் பிரதிநிதிகள் என்ற வகையில் மிக விரைவில் பொறுப்புடன் தலையிட வேண்டும் என்றும் நாமல் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.